Ayush நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அதாவது இன்றைய காலத்தில் பார்க்கும்போது எப்படி எப்படி காலம் முன்னேற்று வருகிறது, இதே போல் வந்து வியாதிகளும் முன்னேற்று வருகிறது. ஸோ நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பில் வந்து ஒரு பெரிய உறுப்பு பார்க்கும்போது தோல், ஸ்கின் சொல்லுவாங்க. அதாவது தோல், தோலில் வந்து நிறைய வியாதிகள், பெரிய பெரிய வியாதிகள், சின்ன சின்ன வியாதிகள், நிறைய வியாதி வருகிறது. உதாரணம், அதாவது எக்ஸாம்பிள் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், எக்ஸிமா இருக்கும், சோரியாசிஸ் இருக்கும், வெண்குஷ்டம், அதாவது விட்டிலிகோ சொல்லுவாங்க, லீகோடர்மா கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கின்ல, தோலில் வந்து பல வியாதி வருகிறது. ஸோ இந்த வியாதி வர்றதுக்கு என்ன காரணம், அது ரூட் காஸ் பார்த்து நாங்கள் சிகிச்சை பண்ணும்போது யுனானியில் சிறந்த சிகிச்சை இருக்கிறது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்றைய காலத்தில் நிறைய பேருக்கு பார்க்கும்போது சோரியாசிஸ் சோரியாசிஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நான் நிறைய ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறேன், ஏர்போர்ட்டில் பார்க்குறேன், யாராவது சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. ட்ரெயினில் போகும்போது பார்த்தா அங்கே அங்கே பேச்சஸ் இருக்கும். ஆனால் நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி நிறைய நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்கின் தோல் பிரச்சனை காணப்படுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் தோல் பிரச்சனை சோரியாசிஸ்க்கு எல்லா இடத்துல பார்த்துட்டேன், எல்லாம் பெரிய ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்கெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் கம்ப்ளீட் குணம் ஆகலை சார். அந்த சமயத்தில் ஆயின்மெண்ட் போட்டால் நல்லாயிருக்கு, திருப்பவும் அதே மாதிரி பழைய மாதிரி ஆகிவிடுது சார், அந்த மாதிரி சொல்லுவாங்க. சோரியாசிஸ் என்பது முதல்ல வந்து டேண்ட்ரஃப் மாதிரி ஸ்டார்ட் ஆரம்பிக்கும். தலையில் வந்து டேண்ட்ரஃப் மீன் சிதில் மாதிரி இருக்கும். அது டேண்ட்ரஃப் சொரிஞ்சா டேண்ட்ரஃப் இருக்கும். டேண்ட்ரஃப்னாக்கா எல்லாருக்கும் தெரியும், பொடுகு என்று சொல்லுவாங்க. முதல்ல பொடுகு மாதிரி தான் ஆரம்பிக்கும். நாங்கள் வந்து அது பொடுகு நினச்சிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து அது அது வந்து அப்படியே கழுத்தில் பரவும். கழுத்தில், காதுகிட்ட, இந்த முதுகில், பேக்கில், இடுப்பில், கை கால் எல்லா இடத்துல அந்த வந்து சோரியாசிஸ் பரவும். சோரியாசிஸ் வந்து வட்ட வட்டமாக அந்த மாதிரி பேச்சஸ் தழும்பு மாதிரி இருக்கும். சொரையும் போது அந்த மீன் சிதில் மாதிரி அந்த தூசி அப்படியே ஸ்கேல்ஸ் வந்து கீழே வந்து விழும். அந்த மாதிரி ஒயிட் ஒயிட் பேச்சஸ் மாதிரி இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இது இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், அதாவது ரொம்ப வியர்ட் ஃபீலிங் ஆகும். பேஷண்ட்ஸ் வந்து சோரியாசிஸ் உள்ளவங்களாம் எங்கேயும் ட்ராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெயிலில் போனால் எரியும், எங்கேயும் போய் உக்கார முடியாது, பேச முடியாது, அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க. ரொம்ப arippu இருக்கும், எங்கே பார்த்தாலும் சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. சோரியாசிஸ் ரொம்ப அதிகமாக ரொம்ப நாளாக இருந்தால் இதனால் மூட்டு வலி வரும், சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லுவாங்க. அந்த சோரியாசிஸ் வந்து ரொம்ப நாளாக இருக்கும்போது மூட்டு வலி கூட ஸ்டார்ட் ஆகிவிடும். சோரியாசிஸ்னால சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லுவாங்க.
ஸோ இந்த மாதிரி சோரியாசிஸ் உள்ளவர்கள் வந்து இதற்காக சிகிச்சையே இல்லை என்று ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் யுனானியில் பார்க்கும்போது சோரியாசிஸ்க்கு, எக்ஸிமாக்கு, இந்த விட்டிலிகோ ஒயிட் பேச்சஸ், அதுக்காக எல்லா விதமான சரும நோய்கள், ஸ்கின் டிசீஸ்க்கு சிறந்த சிகிச்சை இருக்குது. ஸோ அதாவது ஸ்கின்க்கு எப்போவுமே நாங்கள் ஹெல்த்தியாக வைக்கணும்னாக்கா நாங்கள் என்ன செய்யணும்னாக்கா முதல்ல வந்து தண்ணி நல்லா குடிக்கணும். அதாவது ஹைட்ரேட் பண்ணணும். பாடிக்கு வந்து எப்போவுமே ஹைட்ரேட் பண்ணும்போது தண்ணியை நம்ம பிளென்டி ஆஃப் வாட்டர் குடிக்கும்போது ஸ்கின் வந்து க்ளோ ஆகும், ஷைனிங் ஆகும். நாங்கள் வந்து தண்ணி கம்மியாக குடிக்கும்போது ஸ்கின்ல ட்ரைனஸ் அந்த மாதிரி வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்ற உண உணவுகளில் வந்து நம்ம க்ரீன்ஸ், அதாவது காய்கறிங்களை வந்து க்ரீன், அதாவது சொரக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, பீர்க்கங்காய் இருக்குது, அந்த மாதிரி இந்த நீர் சத்துள்ள காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிட்ணும். சாப்பிடும்போது ஸ்கின் வந்து ஷைனிங்காக இருக்கும். ஆக்சுவலி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, வெளியில் போயிட்டு ஆயிலி ஃபுட் சாப்பிட்றாங்க, சமோசா வாங்கி சாப்பிட்றாங்க, இது ஏதோ பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ரோட்டில் விற்கிறவங்கக்கிட்ட வந்து நிறைய பேர் நிறைய சாப்பிடுவாங்க. அது வந்து எந்த ஆயிலில் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம அந்த மாதிரி கண்டாமினேட்டட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரியெல்லாம் அதிகமாக சாப்பிட்றனால ஸ்கின்ல வந்து ட்ரைனஸ் வருது, arippu வருது, தழும்பு வருது, அங்கங்கே சின்ன சின்ன இது மாதிரி பிம்பிள்ஸ் மாதிரி வரும், பிம்பிள்ஸ் வரும், ஆக்னி வரும். இதெல்லாம் வந்து பிளாக் லீஷன்னு அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஸ்கின்ல காணப்படும். அதை அதற்காக ஸ்கின் நல்லா இருக்கணும்னாக்கா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் உடம்புக்கு நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்கள், நல்லா தண்ணி குடிங்க, க்ரீன் வெஜிடபிள்ஸ் நல்லா கன்சியூம் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து வாட்டர் கண்டென்ட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக க வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரூட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் யூஸ் பண்ணால் கூட ஸ்கின்க்கு நல்லது. முக்கியமாக வந்து ஸ்கின்னுக்கு அவாய்ட் பண்ண வேண்டியது காய்கறிகள் என்னவென்றால் கத்திரிக்காய். கத்திரிக்காய் arippu இருக்கவங்க கத்திரிக்காய் சாப்பிட்டா arippu இன்னும் ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி முருங்கீரை வந்து அந்த ரொம்ப arippu உள்ளவர்கள் சாப்பிட்டா பிரச்சனை வரும். மற்றவங்க arippu இல்லைனாக்கா நீங்கள் முருங்கீரெல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமாக ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு என்ன வந்து அட்வைஸ், என்னோடய அட்வைஸ் என்னவென்றால் முருங்கைக்கீரை சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி எண்ணெய் பொருள்கள் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஸ்கின்ல வந்து சோரியாசிஸ் வந்து அதிகமாக காணப்படுகிறது. சோரியாசிஸ் இருக்கட்டும், எக்ஸிமா இருக்கட்டும், ஒயிட் பேச்சஸ் அதாவது விட்டிலிகோ, லீகோடர்மா, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்கிறது. அதாவது யுனானி மருந்து எப்படி வேலை செய்யணும்னாக்கா, யுனானி மெடிசனில் வந்து அந்த ரூட் காஸ், இந்த நோய் வரத்துக்கு என்ன காரணம், அந்த காரணத்துக்காக நம்ம மருந்து கொடுக்கும்போது அந்த ரூட் காஸ் கிளியர் ஆகும்போது அந்த பிரச்சனை நல்லா ஆகும். அதாவது நம்ம தோலில் இருக்கிற பிரச்சனை அதுக்கு சம்மந்தம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும். அதாவது நம்ம ரத்த சுத்த பண்ணுற மருந்து யுனானியில் இருக்கிறது. அது எடுக்கும்போது ஸ்கின் எல்லாம் க்ளோ ஆகும், ஷைனிங் ஆகும், எந்த விதமான சைடு எஃபெக்ட் இருக்காது. இதற்காக யுனானியில் சிறந்த மருந்து இருக்கிறது. நீங்கள் வந்து ஸ்கின்ல தோலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் eczema, psoriasis, vitiligo, white patches, fungal infection, எந்த மாதிரி தீராத நோய் இருந்தாலும், அதாவது ஸ்கின்ல வந்து ரொம்ப வருஷமாக பத்து வருஷம் இருபது வருஷமாக அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். எல்லாம் நிறைய பேர் எல்லா இடத்துல பார்த்துட்டேன் சார், எனக்கு ஒன்றும் நல்லா ஆகலை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர் இருந்தாலும் நம்ம நம்ம காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இதற்காக ஆலோசனை பண்ணலாம், கன்சல்ட் பண்ணலாம், சிகிச்சை எடுத்துக்கலாம். Thank you, வணக்கம்.